ரெண்டு பெரிய பெரிய பிள்ளைங்க, பெரிய ஒரு நடிப்பு திறமை இருக்கிற ஒரு மனிதர், பெரிய ஒரு நடிகர் பட்டாளமே வந்து அவர் கூட இருக்கிறாங்க. நிறைய பேர் அவரை வந்து புகழ்கிறாங்க, எதோ செய்கிறாங்க. ஆள் வந்து ஒரு ஒன்றா நம்பர் பக்கி அப்படின்னு சொல்லலாம். இந்த இதில் வீடியோ வந்து முன்னாடி பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு வருஷம் முன்னாடி ஒரு பையன் வந்து செல்ஃபி எடுக்கிறான். இவர் வரும்போது அதை வந்து தட்டி விட்டார். செல்ஃபி வீடியோ எடுக்கிறான் அவன். அவன் என்னமோ அந்த செல்ஃபி வீடியோவை வச்சு கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போகிற மாதிரியும், இவர் வந்து பெரிய ஒரு கலைஞன், இவருடைய இதை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரியும் ஒரு ஆக்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டார். I am very sorry அப்படின்னாரு. ஒரு அசிங்கமே இல்லாமல் அவனுக்கு அந்த பையனுக்கு ஒரு ஃபோன்லாம் வாங்கி கொடுத்து, ஏன்னா பசங்க நல்லா திட்டியிருப்பானுங்க சூர்யாவும் கார்த்தியும், எப்பா என்னப்பா உனக்கு மென்டல் ஆகி போச்சா வயசானோன்னு அப்படின்ற மாதிரி ஏதாவது பேசியிருப்பாங்க போல இருக்குது. அதாவது ஒரு ஃபோனெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப சாரியெல்லாம் சொன்னார்.
கட்டுக்கடங்காத கூட்டத்தில் அப்படித்தான் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வார்கள். ஒரு பிரபல கலைஞன் அதையெல்லாம் பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும். என்ன இருந்தாலும் சிவகுமார் செல்போனை தட்டிவிட்டது தவறு என்று பெருவாரியான மக்கள் நினைக்கும் பட்சத்தில் என் செயலுக்காக உளமாற நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கின்றேன். I am very sorry.
அவர் சொன்ன மன்னிப்பை வந்து கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். அவர் தட்டி விட்டதை வந்து பெருவாரியான மக்கள் தப்புன்னு நினைக்கும் போது அதுக்காக அவர் மன்னிப்பு கேட்குறாங்க. அவருக்கு அப்போ அது தப்புன்னு தோணலை. ரீசெண்டாக ஒரு ப்ரோக்ராமுக்கு போனார். அங்கே வந்து புக்கு ரிலீஸ் பண்ணுற ஆத்தருடைய காலில் விடுறாரு. அவரை பற்றி ரொம்ப புகழ்ந்தெல்லாம் பேசினார். அதுக்கப்புறம் அவர் காலில் போய் விடுறாரு. அவருக்கு வந்து இவரோட ரெண்டு வயசு கம்மி. நம்ம அவர் பேரெல்லாம் சொல்லி அவரெல்லாம் நம்ம இழிவுபடுத்த வேணாம். அந்த வீடியோ மட்டும் லைட்டாக வச்சுக்கிறேன் பாருங்கள். காலெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே, ஏன்னா புகழ் கிடைக்குமே, இவர் ரொம்ப பவ்யமானவர்ன்ட்டு. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே அந்த உள்ள தூங்கின்னு இருக்கிற மிருகம் வந்து வெளியே வந்துச்சு. இவர் வந்து ஒரு வயசானவர், இவரோட வயசு கம்மியாக தான் இருக்கும் அவர். ஆனால் வாழ்க்கையுடைய கஷ்டங்களால் கொஞ்சம் வயசானவர் மாதிரி தெரிகிறாரு. ஒரு சால்வை எடுத்துன்னு வந்து இவருக்கு போடுறதுக்காக வராரு. அதை பிடுங்கி கீழே போட்டு போகிறார். இதுதான் இந்த ஆளுடைய ரியாலிட்டி, இதுதான் இந்த ஆளுடைய ஒரிஜினல் ஆட்டிடியூட். இது பலரும் வந்து அஜித்தை புறக்கணிக்கணும், விஜயை புறக்கணிக்கணும் இப்படியெல்லாம் பேசினுக்கிற சில மென்டல்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா நம்ம ஊரில். அவங்க வந்து இந்த மாதிரி ஆளுங்களை தான் புறக்கணிக்கணுமே தவிர அஜித் விஜய் மாதிரி ஆளுங்களை இல்லை.